ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro tamil raja சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் ஆண் மூலம் உலகாளும் பெண் மூலம் நிர்மூலம் என்று சொல்லப்படுவதனை நாமளும் கேள்விப்பட்டிருக்கோங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பற்றி இப்படி சொல்வாங்க. ஆனால் உண்மையில் மூல நட்சத்திரம் அப்படின்றது எப்படிப்பட்டது? குறிப்பாக இப்படிப்பட்ட இந்த தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க 2024ஆம் ஆண்டுல உலகாள போறாங்களா இல்லையா, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். இன்றைய பதிவில் இந்த தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது, அதை பற்றிய பலன்கள் குறித்து பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro tamil raja சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களை, இந்த தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் என்ற 3 நட்சத்திரங்கள் இருக்குங்க. இதுல இந்த மூல நட்சத்திரம் முதலாவதாக அமைஞ்சிருக்கு. இது ketu பகவானுக்கு உரிய நட்சத்திரங்க. அப்ப உங்களுடைய நட்சத்திர அதிபதி ketu பகவான். அவர் இப்ப எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 2024ஆம் ஆண்டு முழுமையாக தனுசு ராசிக்கு 10ஆம் வீடான கன்னி ராசியில தாங்க இருப்பாரு இந்த ketu பகவான். நட்சத்திர அதிபதி கன்னி ராசியிலும் உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் 5ஆம் வீடான மேஷ ராசியிலும் இப்ப இருக்கிறாங்க. ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு 6ஆம் வீடான ரிஷப ராசிக்கு இந்த குரு பகவான் பெயர்ச்சி அடைஞ்சிடுவாருங்க. ராசிநாதன் 5லும் 6லும், உங்களுடைய நட்சத்திர அதிபதி 10ஆம் வீட்டுல இப்படி இருக்கிறாங்கங்க. அப்ப இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்? அதுக்கு முன்னாடி இந்த ஆண் மூலம் உலகாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்றாங்களே, அப்ப பெண் குழந்தைகள் மூல நட்சத்திரத்துல பிறக்க கூடாதா? உண்மையில சொல்ல போனா இதுக்குரிய அர்த்தமே வேறங்க. மூல நட்சத்திரத்துல பிறந்த ஆண்கள் Arasu velai, அரசு பதவி, சொந்த tholil பண்றது, மற்றவங்களை வழி நடத்துவது, ஒரு பொறுப்பு, ஒரு பதவியிலே இருக்கக்கூடிய ஒரு விஷயம், இதெல்லாத்தையும் கொடுக்குங்க. சரி, அப்ப மூல நட்சத்திரத்துல பெண் பிறந்தா நிர்மூலமாயிடுமா? அப்படியும் இல்லைங்க. ஒரு பெண்ணானவள் மூல நட்சத்திரத்துல பிறந்து விட்டா அவதான் ராணி என்று பொருள். அவளுடைய ஆளுமையில தான் அந்த குடும்பம் நடைபெறும் என பொருளுங்க. மற்றவர்கள் எல்லாருமே அவளுக்கு கட்டுப்பட்டு அவளுக்கு கீழே நடக்கக்கூடிய அளவுக்கு இருக்குங்க. அப்பதான் அந்த குடும்பம் சீரும் சிறப்புமாக இருக்கும். இதுதாங்க உண்மை. அதைத்தான் சொல்கிறது இந்த மொழி.
சரி, ஆண் மூலமாக இருந்தாலும் சரி, பெண் மூலமாக இருந்தாலும் சரி, அரசு வேலை, சொந்த தொழில், மற்றவங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு ஆளுமைத்தன்மை, தன்னம்பிக்கை, மேலாண்மை திறன் இது எல்லாமே நிறைவாக இருக்குங்க. சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு பலன்களை பொறுத்தவரை தனுசு ராசிக்கு வருஷத்தின் ஆரம்பத்துல செவ்வாய் சூரியன் இந்த 2 பேருமே தனுசு ராசியில தாங்க இருக்காங்க. அதிலும் குறிப்பாக செவ்வாய் பகவான் உங்க மூல நட்சத்திரத்துல பிரவேசிக்கிறார். மங்களக்காரகன் உங்க நட்சத்திரத்துல அமர்ந்திருப்பதால கண்டிப்பாக காதல் விவகாரம் திருமணமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எப்பேற்பட்ட thirumana thadai இருந்தாலும் சரி 2024 அது நீங்கும். அடுத்ததா இந்த சூரியன் அவரு உங்க நட்சத்திரத்தை விட்டு விலகி செல்கிறார் இந்த ஆண்டு ஆரம்பத்துல. அதன் வழியில அரசு வேலையில பிரச்சனை, அரசு வேலை பார்க்கக்கூடியவங்க, அதாவது அரசு அலுவலகத்துல வேலை பார்க்கறவங்களால ஏற்பட்ட தொந்தரவு, அரசியல்வாதிகள் கொடுத்த பிரச்சனை, இவை எல்லாமே இந்த 2024ஆம் ஆண்டு இருக்காதுங்க. மேலும் இந்த தனுசு ராசிக்கு 4ஆம் வீட்டுல Rahu பகவான் இருக்காரு. அவரு இந்த மூல நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ketu வுக்கு நேரடி 7ஆம் வீட்டுல இருப்பதாலும் சொத்துக்கள், வீடு, கல்வி இந்த விஷயங்கள்ல எல்லாம் உங்களுக்கு ஒரு தேடுதலையும் ஒரு ஆர்வத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. 10ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய ketu உங்களுக்கு நட்சத்திர அதிபதி, அவரை பார்த்து கொண்டு இருக்கிறாரு. அதன் வழியில பார்த்தோம்னா உங்களுக்கு சொத்துக்கள், சொந்த வீடு உருவாகக்கூடிய வாய்ப்புகள், இதுக்கான எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமா தோணும். இது நிச்சயமா நடைபெறும் இந்த 2024ஆம் ஆண்டு. அப்ப கல்வியிலும் உங்களுக்கு பேர், புகழ், பட்டம் இது எல்லாமே கிடைக்க போகுதுங்க. அதுக்குரிய யோக வாய்ப்புகள் உருவாகும். மேலும் 3ஆம் வீட்டுல பார்த்தோம்னா சனி பகவான் கும்பராசியில அமர்ந்திருக்காரு. அவர் இருக்கிறது தைரிய வீரிய விஜயஸ்தானம்ங்க. அதனால மூல நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு சில விஷயங்களை சாதகமாகத்தான் செய்வாரு இந்த சனி பகவான். அதன் வழியில பார்த்தோம்னா உங்களுடைய வெளிநாட்டு முயற்சிகள், tholil சம்பந்தமான முயற்சிகள் இவையெல்லாம் வெற்றி பெறுங்க. பூர்வீக சொத்து மற்றும் இடமாற்றம் இதுல எல்லாம் உங்களுக்கு தேவையான, அதாவது நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்குங்க. 5ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறாரு தனது 9ஆம் பார்வையாக. அதன் வழியில உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் நிச்சயமா மேம்படுங்க. மங்கள காரியங்கள் எல்லாமே நடக்குங்க. மேலும் 12ஆம் வீட்டுல சுக்கிர பகவான், புதன் பகவான் இணைந்து இருக்காங்க. அப்ப வண்டி வாகனத்தால விரய செலவுகளும் வாழ்க்கை துணை மற்றும் கல்விக்காக சில பண செலவுகளும் ஏற்படுங்க.
அதிகமாக இருக்கும்னு கூட சொல்லலாம். ஆனா உங்களுடைய நட்சத்திர அதிபதி ketu பகவான் 10ஆம் வீட்டுல இந்த ஆண்டுக்கு முழுமையாக இருக்காருங்க. 10இல் கர்மஸ்தானத்துல இவர் இருப்பதால தொழில் விஷயத்துல கற்றுக்கொள்வீங்க. தொழிலுக்காக வேலைக்காக புதிய விஷயத்த கத்துக்குவீங்க. பூர்வீக சொத்து உங்க கைக்கு வரும். அதே மாதிரி வெளிநாட்டு தொழில் இதெல்லாம் நடக்குங்க. ஆன்மீகம், அறநிலையத்துறை மற்றும் இந்த வேளாண்மை, கால்நடைத்துறை இதில் எல்லாம் நல்ல ஒரு லாபம் உண்டுங்க. ஐடியில் வேலை பார்க்குறவங்களுக்கு முன்னேற்றம் இந்த 2024ஆம் ஆண்டு நிச்சயமாக உண்டு. மேலும் ketu பகவான் விமானத்திற்கு காரகம் வகிக்கக்கூடிய கிரகம். அதன் காரணமாக விமானத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். Pilot, air hostess, aeronautic engineers இந்த மாதிரியான படிப்புகளும் படிப்பீங்க. அதுக்குரிய வேலை வாய்ப்பும் உங்களுக்கு உருவாகுங்க. அதே மாதிரி கடல் சார்ந்த வியாபாரம், தொழில் நல்லபடியாக நடக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி 10ஆம் வீட்டில் ketu இருப்பதால குடும்பத்தில் முக்கியமான நபருடைய உடல்நிலையில பிரச்சனை ஏற்படுங்க. பெரியவங்களுடைய உடல்நிலையில கொஞ்சம் பின்னேற்றம் ஏற்படலாம். பொதுவாக இந்த ketu பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கிறதால பெரியவங்க health தை நீங்கள் நல்லா பார்த்துக்கிறது ரொம்பவே அவசியம்ங்க. அவங்களுக்கு கண்டம் ஏற்படக்கூட சான்சஸ் இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இது எல்லாத்தையும் தாண்டி மருத்துவத்துறை, நீதித்துறை இதில் எல்லாம் இந்த தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு மிகப்பெரிய யோகமானது நிச்சயமாக இருக்குங்க. கர்மத்தில் ketu பகவான் உங்களுடைய நட்சத்திர அதிபதி அமர்ந்திருப்பதாக கண்டிப்பாக கடமை, கர்மம் இவற்றை சரியாக செய்வீங்க. இதன் காரணமாக நிச்சயமா 2024 உங்களுக்கு கர்மயோக பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே நீங்க செய்த கடமைக்கு இப்ப இந்த 2024ஆம் ஆண்டுல நிச்சயமா பலன் கிடைக்குங்க. ketu பகவான் 10ஆம் வீட்டுல அமர்ந்திருப்பதால விக்னேஸ்வர பகவானுடைய வழிபாடு செய்யுங்க. சங்கடகர சதுர்த்தி வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்லதுங்க. நிச்சயமா விக்னேஸ்வர பெருமான் உங்களுடைய விக்னங்களை எல்லாவற்றையும் அகற்றி விடுவார். நிச்சயமா இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு யோகமான ஆண்டாக அமையும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லைங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவுல நாம தனுசு ராசி மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பது குறித்து பார்த்தோம். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro tamil raja சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை Astro tamil raja சேனலின் சார்பாக அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.